வணக்கம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இப்போ நம்ம பருவம் இரண்டில் மூன்றாவது பாடத்தில் பழமும் படகும், அதில் வந்துட்டு மழை அப்படிங்கிற ஒரு பாடல் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, மா ழை மழை, கூ டு து கூடுது, பா இர் பார், வா நா இத்தி லே கூடுது பார் வானத்திலே, இல்லையா? மே கா இக் மேக கூ இட் டா இங் கா இல் கூட்டங்கள், கூடுதுவார் வானத்திலே மேகக் கூட்டங்கள். மி இன் நு து மின்னுது, பா இர் பார், தூ ரா இத்தி லே தூரத்திலே, மி இன் நா இல் மின்னல், கீ it true கா இல் கீற்றுகள். மின்னுதுபார் தூரத்திலே மின்னல் கீற்றுகள். இப்போ இந்த வார்த்தைகள் வந்து உங்களுக்கு தெரியாத எழுத்துக்களும் இருக்கும், இதுக்கு முன்னாடி நீங்கள் படித்த தெரிஞ்ச எழுத்துக்களும் இருக்கும். அந்த தெரிஞ்ச எழுத்துக்கள் வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். தெரியாத எழுத்துக்கள் வரும்போது பின்னாடி அதை நீங்கள் படிக்க போறீங்க. அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு வந்துட்டு அதை முன்னாடியே நான் வந்துட்டு அதை சொல்லி காமிக்கிறேன், புரியுதுங்களா? அப்போ கூடுதுபார் வானத்திலே மேகக்கூட்டங்கள், மின்னுதுபார் தூரத்திலே மின்னல் கீற்றுகள். அடுத்த பாரா பாருங்க. தா டா தா டா தட தட, ஏ நா என, இ டி இடி, இ டி இ கு து இடிக்குது, தா லா இம் தாளம், தா இப்பா மா இல் தட தட என இடி இடிக்குது தாளம் தப்பாமல். புரியுதுங்களா? அடுத்தது கு டு கு டு குடு குடு, ஏ நா என, ஓ டு ஓ மே ஓடுவோமே, வே லி இ இல் வெளியில், நீ இட் கா மா இல் நிற்காமல். அப்ப தட தட என இடி இடிக்குது தாளம் தப்பாமல், குடுகுடு என ஓடுவோமே வெளியில் நிற்காமல். புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க. க ல க ல கலகல, ஏ நா இச் எனச் சி ரி இப்போமே சிரிப்போமே, கா இல் லா இம் கள்ளம், இ இல் லா மா இல் இல்லாமல், கலகல என சிரிப்போமே கள்ளம் இல்லாமல், கா இப் பா இல் கப்பல், வி இட்டு விட்டு, மா ஹி இல் ஓ மே மகிழ்வோமே, கா வா லை கவலை, இ இல் லா மா இல் இல்லாமல், கப்பல் விட்டு மகிழ்வோமே கவலை இல்லாமல். புரியுதுங்களா?
பாருங்க, அதாவது ஒரு மழை வரும்போது வானத்தில் மேகக்கூட்டங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் மின்னல் வரும், இடி இடிக்கும். அப்போ மழை பெய்ய ஆரம்பிக்கும் போது நம்ம மழையில் நனையாமல் என்ன பண்ணணும்? வெளியில் நிற்காம வீட்டுக்குள்ளே ஓடிடணும். மழையை பார்த்து நம்ம சந்தோஷமாக சிரிக்கணும். அப்போ மழை தண்ணி ஓடும்போது அதில் கப்பல் விட்டு விளையாடணும் அப்படிங்கிறத சொல்கிறதான் இந்த பாடல். பாருங்க, மழை கூடுதுபார் வானத்திலே மேகக்கூட்டங்கள், மின்னுதுபார் தூரத்திலே மின்னல் கீற்றுகள், தடதட என இடி இடிக்குது தாளம் தப்பாமல், குடுகுடு என ஓடுவோமே வெளியில் நிற்காமல், கலகல என சிரிப்போமே கள்ளம் இல்லாமல், கப்பல் விட்டு மகிழ்வோமே கவலை இல்லாமல். புரியுதுங்களா? இப்போ இந்த மழை பாடலை வந்துட்டு நாம வந்துட்டு ஒரு ராகத்துல பாடலாமா? கூடுதுபார் வானத்திலே மேக கூட்டங்கள், மின்னுதுபார் தூரத்திலே மின்னல் கீற்றுகள். கூடுதுபார் வானத்திலே மேக கூட்டங்கள், மின்னுதுபார் தூரத்திலே மின்னல் கீற்றுகள். தட தட என இடி இடிக்குது தாளம் தப்பாமல், தட தட என இடி இடிக்குது தாளம் தப்பாமல், குடு குடு என ஓடுவோமே வெளியில் நிற்காமல், குடு குடு என ஓடுவோமே வெளியில் நிற்காமல். கூடுதுவார் வானத்திலே மேக கூட்டங்கள், மின்னுதுவார் தூரத்திலே மின்னல் கீற்றுகள். கலகல என சிரிப்போமே கள்ளம் இல்லாமல், கலகல என சிரிப்போமே கள்ளம் இல்லாமல், கப்பல் விட்டு மகிழ்வோமே கவலை இல்லாமல், கப்பல் விட்டு மகிழ்வோமே கவலை இல்லாமல். கூடுதுவார் வானத்திலே மேக கூட்டங்கள், மின்னுதுவார் தூரத்திலே மின்னல் கீற்றுகள். நம்ம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.